Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினஞ்சாம் தேதிங்க. இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த வாரம் தாங்க இருக்க போகுது. இந்த வாரம் இந்த நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த வாரம் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரங்க சந்திராஷ்டமத்தில் மாட்டிக்கிட்டீங்க. ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த வாரம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்க போறாரு. சூரியன் ஐந்துல இருக்கிறது அரசாங்க ஊழியர்கள் மிக எச்சரிக்கையாக வேலை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க ஊழியர்கள் உங்கள் வேலையில் நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள் வரும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த வாரம் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக செயல் பண்ணணும். ஸோ எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. யாரையும் நம்பி காசு வாங்கக்கூடாது. உங்கள் வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். இல்லைனா இந்த வாரம் வேலை பறிப்போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சாதாரண வேலையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அட் the same time அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசாங்க ஊழியர்கள் மிக எச்சரிக்கையாக இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வேலை பார்க்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும்.
எதையும் நம்பக்கூடாது, யார்கிட்டையும் உங்களோட இதுகளை ஒப்படைக்கக்கூடாது. உங்கள் வேலைகளை உங்கள் வேலைகளை நீங்களே முன்னின்று செய்யணும். ஸோ ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஏழு நாள் அவசியம். இல்லைனா வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்வீங்க. அப்படி மாட்டிக்கொண்டால் வேலை பறி போகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த வாரம் ரொம்பவே கவனமாக இருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் தனியார் துறையில் ஊழியர்களாக இருக்கிறவங்க கூட இந்த வாரம் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். ஏன்னா முதலாளியுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை சூரியன் ஐந்தில் இருக்கிறதுனால உருவாயிருக்கு. ஸோ சொன்னது புரியும் நான் நினைக்கிறேன். தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கூட இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த வேலையை செய்கிறதாக இருந்தாலும் முதலாளியுடைய கோபத்துக்கு ஆளாகாமல் இருக்கிற மாதிரி செய்யுங்க. ஸோ மொத்தத்தில் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசாங்க ஊழியர்களுக்கும் சரி, இந்த வாரம் ஆப்பு இருக்குதுங்க. அந்த ஆப்பை தகர்த்தெறிவதற்கு நான் சொன்னது போல் கவனமாக செயல்பட வேண்டுங்க. ஸோ சூரியன் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. ஃபர்ஸ்டே சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியில் சந்திராஷ்டமம் இருக்கும்போது சந்திரன் நல்ல பலனை தருவாரா அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவு சுமாரான பலன்களை கொடுப்பாரு. நல்ல பலன்களை வந்து நமக்கு நிறைய கொடுக்காட்டியும் கெட்ட பலன்களை ஓரளவு கம்மி பண்ணிக்குவார். அதனால தான் சுமாரான பலன்களை கொடுப்பாரு என்று நான் சொன்னேன். வியாபாரத்தை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய வந்து பிரச்சனையை வந்து கொடுப்பாரு. வியாபாரத்தை கெடுக்க சிலர் முயற்சியெல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும். அதை முறியடிக்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணியே ஆகணும். முறியடிக்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடைகளை வந்து நீங்கள் தகர்த்தெறியறது தான். தடைகளை தகர்த்தெறிவதற்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி பெற முடியும். ஸோ சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியினால் இந்த மாதிரியாக கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியனால் அப்படி கவனமாக இருக்கணும், சந்திரனால் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். என்னடா இப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறனே நினைக்க வேண்டாம். இந்த வாரம் உங்களுக்கான வாரம் கிடையாது. ஏப்ரல் மூன்றாவது வாரம் உங்களுக்கு ஆப்பு வாரம். ஸோ கவனமாக இருந்துக்குங்க. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து மூன்றாவது இடத்துல இருக்க போகிறாரு. இதனால் தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்பவே சாமர்த்தியமாக நடத்தணுங்க. தொழிலில் நிறைய பிரச்சனை வருங்க. அதை எல்லாத்தையுமே முறியடித்து சாமர்த்தியமாக நடத்தணுங்க. அது நடத்தினா மட்டும்தான் உங்களால் வெற்றியை வந்து பார்க்க முடியும். வெற்றியை பார்க்குறீங்களோ இல்லையோ, முதலிடத்தை பிடிக்க முடியும். ஸோ செவ்வாய் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால தொழிலை சாமர்த்தியமாக நடத்தணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அட் the same time புதிதாக வீடு கட்ட முயற்சியில் கூட நீங்கள் இறங்கலாம். இந்த மாதிரி புதிதாக வீடு கட்டணும், புதிதாக ஏதாவது பொருள் வாங்கணும், அந்த மாதிரிலாம் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு செய்யலாம். செவ்வாய் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால புதுமையான எந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது அதுக்கு தடை எதுவும் வராது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் புது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் அதற்கான முயற்சியில் இறங்க வெற்றி கிடைக்குங்க.
ஸோ செவ்வாயால் இந்த மாதிரி நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது இடத்துல இருக்கிறாரு. புதன் நான்காவது இடத்துல இருக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஆர்டர்கள் பெற்று வியாபாரிகள் நீங்கள் மன நிம்மதி அடைவீங்க. ஆனால் அந்த புதிய ஆர்டர்களை வெற்றிகரமாக முடித்து தருவது தான் உங்களுடைய மெயின் டாஸ்காக இருக்குது. புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உணவு தொழில் செய்தாலும் சரி, கட்டுமான தொழில் செய்தாலும் சரி, இரும்பு வியாபார தொழில் செய்தாலும் சரி, உங்கள் தொழில் சிறப்பாக இந்த வாரம் நடக்கும். புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகமாகும். அதன் காரணமாக எல்லாத்தையுமே உங்களுக்கு தகுந்தாற் போல சாதகமாக நடத்த முடியும். அதனால தான் இந்த துறையில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மன நிம்மதி அடைகிற அளவுக்கு ஓரளவு திருப்தி இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புதன் நான்காவது இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டங்க. அதனை தொடர்ந்து குரு வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சுமாராக தாங்க இருக்கும். உயர் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இந்த வாரம் கனவு கண்டுட்டு எந்த வேலையும் வந்து இது பண்ணிடாதீங்க. ரொம்பவே கவனமாக வேலையில் இருக்க வேண்டியது அவசியம். கல்வி சம்மந்தமாக கூட வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். கல்வி பயணங்கள் நீங்கள் இந்த வாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழி இல்லை. கல்வியில் வெற்றி பெறும்னா சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். குரு ஐந்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் கல்வி ரீதியாக இருக்குது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் ஓரளவு பொருள் வரவு அதிகமாகி மன நிம்மதி கிடைக்கும். ஒரு பக்கம் ரிஸ்க்குகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பொருள் வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஆடை ஆபரண விற்பனை சூடு பிடிக்கிறது, ஆடை ஆபரணம் உங்களுக்கு வாங்குறது, இந்த மாதிரி பொருள் வரவெல்லாம் நிறைய இருக்குது. காரணம் சுக்கிரன் நான்காவது இடத்துல இருக்கிறது தான். சுக்கிரனை தொடர்ந்து சனி மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் மங்கள காரியம் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மங்கள காரியம் நடக்கும். தொழிலில் கூட மாற்றம் உண்டாகும். நடைபாதை வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நல்ல லாபம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ சனி மூன்றில் இருக்கிறது குடும்ப ரீதியாகவும் பண ரீதியாகவும் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சனியை தொடர்ந்து ராகு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உறவினர்கள் ஒன்று சேர்க்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பேசி தீர்த்துக்கலாம். நீங்கள் முன்னின்று ஏதாவது பஞ்சாயத்து பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ராகுவால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். ராகு தொடர்ந்து கேது பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைத்து வேலை உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வேலை சம்பள உயர்வை அதிகமாக்கக்கூடிய இந்த வாரத்தில் நீங்கள் மேலதிகாரிகளை பகச்சுக்காமல் செயல்பட பாருங்கள். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபிட்சமான வாரம்தான். ஆனால் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் வந்து பதினெட்டாம் தேதி இருக்குங்க. அன்று விழிப்புணர்வோடு செயலாற்ற வேண்டியது அவசியம். ஸோ இந்த வாரத்துக்கான வார ராசி பலன் இன்றிலிருந்து ஏழு நாளுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு.
குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இன்றையிலிருந்து ஏழு நாள் நடந்துக்குங்க. இந்த வார ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.